இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து சக்திவேலோட அம்மா பாண்டியன் குடும்பமும் இந்த குடும்பமும் ஒன்றா சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்கிறார். அதற்கு சக்திவேல் சத்தியமாக இதை மட்டும் நடக்காதுன்னு சொல்கிறார். அதை கேட்டால் உடனே வந்து பாட்டி அப்போ இந்த பிறந்த நாளுமே நடக்கவே நடக்காது என்று சொல்கிறார். மேலும் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து செய்தால்தான் நான் பிறந்த நாள் கொண்டாட சம்மதிப்பேன், அப்படி இல்லைன்னு சொன்னால் நான் எதுக்குமே சம்மதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புகிறார். அதனை அடுத்து வந்து சக்திவேல் வெற்றிவேலை பார்த்து நாம் என்னதான் அம்மாவுக்கு பார்த்து பார்த்து செய்தாலும் அம்மாவோட பாசம் முழுக்க கோமதி மேலே தான் இருக்குன்னு சொல்கிறார். மறுபக்கம் மீனா கிட்ட செந்தில் பால் தர சொல்லி சொல்ல மீனா வந்து பால் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறார். அதற்கு செந்தில் அம்மாவெல்லாம் இப்படி ஒரு நாள் கூட சொன்னதில்லை என்றதுடன் மீனா அப்போ எதுக்காக தனியாக வந்து நீங்கள் அங்கே இருந்திருக்கலாம் தானே என்று சொல்கிறார். பிறகு செந்தில் நாற்பத்தி ரெண்டாயிரத்திற்கு மேசை வாங்கினதை கேட்ட மீனா சமைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, இப்போ இது முக்கியமா என்று சொல்லி கோவப்படுகிறார். அதனைத் தொடர்ந்து குமார் கோமதியை ரோட்டில் வந்து பார்த்து கதைக்க முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறார். அதை பார்த்த கோமதி இவன் வந்து எதுக்காக என்னோட கதைக்க வந்து முயற்சி பண்றான் என்று சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புகிறார். பிறகு வந்து குமார் தான் வந்து திருந்திட்டேன்னு சொல்கிறார். அதை பார்த்த சரவணன் குமார் கோமதி கிட்ட பிரச்சனை பண்றாருன்னு நினைச்சு கோவப்படுகிறார். பிறகு சரவணன் குமார் கிட்ட வந்து அடிக்க வந்து கையோங்கிறார். அதனை அடுத்து சரவணன் கோமதியை வண்டியில ஏற சொல்கிறார். பிறகு பாண்டியன் கிட்ட மயில் நம்ம கடையை கொஞ்சம் வந்து பெருசாக்கணும் என்று யோசனை சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.